கோதுமை ரெண்டு தடவை கழுவி ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். அரை கிலோ எடுத்துருக்கிறேன். இப்போ ஊறிட்டு இருக்குதுங்க. அடுத்தது வந்து கல்லில் போட்டு ஆட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், கோதுமை வந்து ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. அப்புறம் வந்து நல்லா பெரிய கல் கிரைண்டரில் போட்டு ஆட்டிக்கலாம். நீங்கள் கொஞ்சமாக இருந்தால் மிக்சியில் போட்டுக்கலாங்க. நல்லா நைஸாக ஆட்டுட்டோம். அப்புறம் நம்ம கருப்பட்டி போட்டு ஆட்டி எடுத்துக்கலாம். தண்ணியே ஊற்றாமல் நல்லா கெட்டி ஆட்டணுங்க. ஆட்டிட்டும் பார்க்கலாம் எப்படின்னு. இப்போ பாருங்கள், கச்சாயத்துக்கு வந்து கோதுமை ஆட்டிட்டு இருக்குது. நம்ம வந்து கருப்பட்டி எடுத்துக்கலாம். இது தென்னங்கருப்பட்டி. இதை வந்து துருவி எடுத்துக்கலாம். இப்போ அரை கிலோ கோதுமை போட்டோம்னா ஒரு அரை கிலோ கருப்பட்டி துருவி எடுத்துக்கலாங்க. அதோட சுக்கு ஏலக்காயும் போட்டு ஆட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தான் விழுகும். எல்லாத்தையும் துருவி எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், கோதுமை நல்லா ஆட்டுப்பட்டுருச்சு. இப்போ வந்து நம்ம துருவி வச்சுருக்கிற கருப்பட்டி சேர்த்திடலாம். இப்போ கருப்பட்டி போட்டோம்னா நல்லா கொஞ்சம் கோதுமை மாவு கொஞ்சம் நல்லா லூஸ் ஆயிருங்க. அதனால தான் தண்ணியே தெளிக்காமல் ஆட்டணும். இப்போ இனிப்பு எவ்வளோ வேணுமோ அந்த அளவு போட்டுட்டு இதோட வந்து ஏலக்காயும் கொஞ்சம் சுக்கும் போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி ஏலக்காயும் சுக்குமே பொடி பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க. இதை நைஸாக நல்லா இன்னும் ரெண்டு மூணு நிமிஷத்தில் நல்லா நைஸாக ஆயிரும், எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், கோதுமை நல்லா ஆட்டி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அடுத்தது வந்து நம்ம வடக்கல் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது நல்லா சுட்டு வச்சிட்டோம்னா ஜம்முன்னு இருக்குது. இது எங்கள் ஊர் கோதுமை கச்சாயங்க. நீங்களும் இதே அளவுகளோட செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி இது ஒரு ஆர்டரு, அர்ஜென்ட் ஆர்டரு, அதுதான் செய்ய செய்யவே உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன். இப்போ பாருங்கள், எண்ணெய் காஞ்சிட்டு இருக்குது. அடுத்தது வந்து எண்ணெய் காஞ்சோடனே நம்ம வந்து கச்சாயம் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வடக்கல் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டோம். நீங்கள் கல்லெண்ணெய் இந்த கல்லெண்ணெய் ஊற்றிக்கிங்க, நல்லா டேஸ்ட்டு. நான் கல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கிறேன். இப்போ பாருங்கள், இப்படி சின்ன சின்னதாக எடுத்து இப்படி போடலாம். போட்ட உடனே அடுப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக வச்சுக்குங்க.
வடக்கல் பிடிக்கிற அளவு போட்டுக்கலாங்க. இப்போ பாருங்க, அடுப்பு கம்மியாக வச்சுட்டேன். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகட்டும், அப்புறம் திருப்பி போடலாம். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா மேலே எலும்பி வருது பாருங்க, போண்டா மாதிரி அழகா. ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, போட்டதெல்லாம் நல்லா மேலே எலும்பி வந்து இப்போ வந்து நல்லா பாதி அளவு வ வெந்துருச்சு. இப்போ அப்படியே திருப்பி திருப்பி விட்டோம்னா எல்லா பக்கமுமே ஈவனாக வேகுங்க. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டுங்க. நல்லா வேகணும், உள்ளே வேகணும். அதுக்காக தான் அடுப்பு வந்து கம்மியாக வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா ஓரளவுக்கு ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. அப்படியே திருப்பி திருப்பி போட்டோம்னா நல்லா வெந்துடும் எல்லா பக்கமுமே. கலர் ஒரே மாதிரி இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா அழகாக குட்டி குட்டியாக குலோப் ஜாமுன் மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். எடுத்த உடனே கொஞ்ச நேரம் ஹார்டாக இருக்கும். அப்புறம் நாளைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டோம்னா நல்லா சாஃப்டாக மெது மெதுன்னு இருக்குங்க. இது அந்த காலத்து பலகாரம். எங்கள் பாட்டியெல்லாம் இந்த மாதிரி தான். அது ஆட்டாங்கல்ல ஆட்டி சுடுவாங்க. பத்து நாளைக்கெல்லாம் இந்த பலகாரம் தான் இருக்குங்க வீட்டில். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லதுங்க. இதில் வந்து கருப்பட்டி போட்டு செய்யறங்காட்டி கெடாது. அதுவும் இல்லாமல் இது எவ்வளோ சாப்பிட்டாலும் வயிற்றுக்கெல்லாம் எந்த தொந்தரவும் பண்ணாது. குழந்தைங்க பெரியவங்க அந்த மாதிரி எல்லாருமே சாப்பிடலாங்க. இது நல்ல சத்தானது கூட. பாருங்க, வேகட்டும். இன்னொரு நிமிஷம் கழிச்சு இது எடுத்துடலாம். இப்போ பாருங்க, நல்லா வெந்துருச்சு பாருங்க. நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். அதாவது இது கோதுமை ஊற வச்சு ஆட்டி கருப்பட்டி தட்டி போடுற வரைக்கும் தாங்க வேலை. அதுக்கடுத்து சுட்டு எடுக்கிறது ரொம்ப ஈஸி. பாருங்க, இதே மாதிரி அடுத்த கல் போட்டுக்கலாம். சுட்டு எடுத்துட்டு காட்டுறேங்க எல்லாத்தையும். ஏங்க, எங்கள் ஊர் சுவையான ஆரோக்கியமான கச்சாயம் எப்படி செய்யறதுன்னு பார்த்தீங்க. இப்போ அவசர அவசரமாக கச்சாயம் போட்டு தான் இருக்கிற ஆர்டரு. நீங்களும் வீட்டில் இதே அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சப்போஸ் செய்ய முடியலைன்னா எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க. நாங்கள் உடனே இதே மாதிரி ஜம்முன்னு சுட்டு கொடுப்போம். நீங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் கொடுங்க. ரொம்ப ஆரோக்கியமானது. இரும்பு சத்து இருக்குது. இதில் வந்து கருப்பட்டி போடுறோம், சுக்கு போடுறோம், ஏலக்காய் போடுறோம். வயிற்றுக்கு எந்த தொந்தரவும் பண்ணாதுங்க. நீங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு குழந்தைங்க வயசானவங்களுக்கெல்லாம் கொடுங்க. அப்படி இல்லை செய்ய முடியலன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. நாங்கள் உடனே உங்களுக்கு சுத்தமான முறைப்படி இதே மாதிரி செஞ்சு உங்களுக்கு உள்ளூர் வெளியூர் இருந்தாலும் நாங்கள் கொரியர் மூலம் அனுப்பி வைக்கிறோம். இந்த ஆர்டர் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து யூஎஸ்ஏ தான் போகுது. அதுக்கு தான் அர்ஜென்ட்டாக பண்ணிட்டு இருக்கிறேன். எப்படி செய்யறதுன்னு பார்த்தீங்கல்ல, நீங்களும் வீட்டில் செய்யுங்க. என் பேர் Manonmani, Goundampalayam, Coimbatore. Phone number double nine five two eight zero nine three five four. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் என்ன வேணும்னு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.